அதாவது கேரக்டர் ஆர்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பாக்கியலட்சுமி சீரியலில் நிறைய தடவை பேசியிருக்கோம். அதாவது ஒரு கதாபாத்திரம் ஒரு இடத்துல ஆரம்பித்து இந்த கதை முடியும் பொழுது எப்படியெல்லாம் மாறுது, என்ன விதமான விதமான ஒரு சேஞ்சஸ்லாம் மாற்றங்கள்லாம் வருது அப்படிங்கிறது தானே. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கோபிநாத் அவர்கள் வந்து ரொம்ப கொடூரமான ஒரு ஆள்லேருந்து அதுக்கப்புறம் ஒரு அஃபேரெல்லாம் வச்சு தன்னை பற்றி மட்டும் நினச்ச சுயநலவாதியிலேருந்து இப்போ வந்து ஆளே மாறிட்டாருன்னு காமிக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரியை மட்டும் அந்த கேரக்டர் இதெல்லாம் இல்லாமல் ஆர்க்கெலாம் இல்லாமல் எப்பயுமே வந்து கொஞ்சம் பேக்கு லூஸுங்கிற மாதிரி நம்மளை வந்து அனாய் பண்ணக்கூடிய, அதாவது எரிச்சல் படுத்தக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக தான் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த எபிசோட்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து திருப்பி அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல இப்போ கோபி இதுக்கெலாம் வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் வந்துட்டு நீ கொஞ்சம் அவசரப்பட்ட, அவர் கொடுத்த பணத்தை வச்சுட்டு மொத்தமாக கொண்டு போய் கடனை அடைக்காமல் கொஞ்சத்தை மட்டும் கடனை அடைச்சிட்டு மிச்சத்துக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டாக பார்த்துருக்கலாம் அப்படின்னா நான் பதட்டப்பட்டேங்கிறாங்க அவங்க. எப்பயுமே பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு ரொட்டேஷனுக்கு சில சமயங்களில் கடன் வாங்க வேண்டியது இருக்கலாம். சில சமயங்களில் வந்து இந்த மாதிரி க ஒரு லோனெல்லாம் எப்பயும் பேக்ரவுண்டில் ஓடிட்டே தான் இருக்கும். அதுக்காகலாம் ஒவ்வொரு தடவையும் பயந்து போய் பயந்து போய் நீ வந்து இப்போ இல்லை இல்லை நான் வந்து இதெல்லாம் ப கஷ்டம்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு மொத்தமாக கடன் அடைச்சிட்டு சின்னதாகலாம் ஆரம்பிக்க முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கார். இவங்க எனக்கு நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு போயிட்டு அந்த உங்கள் அம்மாவை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்ல, சரி ஓகே நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு இவரும் சொல்லிட்டு ஈஸ்வரியை கூப்பிட்டு முதல்ல இனியாவை பார்க்க போகிறாங்க. அங்கே இனியாவோட இனியாக்கிட்டையும் புலம்புறாங்க ஈஸ்வரி, உங்கள் அம்மா அப்படி சின்ன ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அம்மா கொழுப்பில் ஆரம்பிக்கல, அம்மாவுக்கு வந்து அவ்வளோ கஷ்டம் என்னால் தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, குடும்பமே மொத்தமாக சின்ன பின்னமாயிடும், அவள் பண்ணுறதெல்லாம் நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா அவள் வீட்டிலே இருக்க வேண்டியதானே அப்படின்னு திருப்பி ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி கோபிக்கிட்ட. அவர் எவ்வளோ ட்ரை பண்ணாலும். இதில் அந்த கவுன்சிலர் வரதுக்கு முன்னாடியே அந்த ஆகாஷை வேறு இப்போ வேலைக்கு சேர்த்தாச்சு. பார்ட் டைம் ஜாபில் வந்து செல்வியுடைய மகன் ஆகாஷும் சேர்ந்துட்டாங்க வேலைக்கு. அந்த சமயத்தில் அந்த கவுன்சிலர் வர வந்ததுக்கப்புறமா இந்த தடவை போலீஸை கூப்பிட்டுறோம் அப்படின்னு முடிவு பண்ணி மது அருந்தவர்களுக்கு அனுபவ அனுமதி கிடையாதுன்னு போஸ்டர்லாம் ஒட்டி, இந்த பாருங்கள் உங்களை மேலே வந்து ஒரு பெரிய மரியாதை வச்சுருக்காங்க, உங்களுக்கு ஓட்டெல்லாம் போட்டு மக்கள் செலக்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நடந்துக்காதீங்கன்னு சொன்னாலுமே அவர் கேட்குற மாதிரி இல்லை. ஏ உட்காருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. இப்போ பாக்கியா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? போலீஸை கூப்பிட போகிறாங்களா, இல்லை அதுலேயும் எதுவும் நடக்காதா, உங்களுக்கு என்ன தோணுது, இந்த கதை எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள்.